ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம கேமுக்குள்ள பார்த்தீங்கன்னா எலைட் பாஸ் விட்ருக்காங்க. அதை பத்தாங்க பார்க்க போகிறோம். வீடியோலாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா லைக் பண்ணிருங்க. புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா இந்த ஃபீமேல் ட்ரெஸ் தாங்க இருக்குது. பார்க்கறதுக்கு சுமாராக தாங்க இருக்குது, ரொம்ப பெருசாலாம் இல்லை. இந்த ஃபீமேல் ட்ரெஸ்ஸோட எனக்கு பிடிச்சது ரொம்ப என்னதுன்னா அதோட காது தாங்க. அந்த ஹெட்டில் ஒரு காது டிங்கி டிங்கின்னு ஆடிட்டு இருக்கு, அது ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எம்டோனோட ஸ்கின்னு சூப்பராக இருக்குது. அப்படியே தீயோட தந்திருக்காங்க. கையில் வச்சா சுடுமா என்ன தெரியல, நல்லாவே இருக்குதுங்க ஸ்கின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார் ஸ்கின்னுங்க. கார் ஸ்கின்னு எப்படியோ கொடுக்காம கார் ஸ்கின்னை பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான பெயிண்டை வச்சு அடிச்சிருக்காங்க. ரெட் அண்ட் பிளாக்ல வேற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் கைஸ் கிரனைட் ஸ்கின்னு, சூப்பராக இருக்குது. லைட்டாக எஃபெக்ட் போட்டிருக்காங்க, ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் guys skate board skin விட்டுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா குபு குபுன்னு எரியுது. இதுக்கு மேலே உட்காந்துட்டு போன நம்ம நிலமை என்னன்னு எனக்கு சத்தியமாக தெரியலங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் கைஸ் கட்டானா ஸ்கின்னு, கத்தி ஸ்கின்னான்னு எனக்கு தெரியல. சூப்பராகவே இருக்குங்க, நல்லாவே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பேக் பேக்குன்னு ஒன்று சொல்லி விட்டுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லாவே இல்லைங்க, என்னதோ தொங்கி விட்ட மாதிரி இருக்குது, நல்லாவே இல்லை. அதுக்கப்புறம் வேறு ஏதோ பேருமா இது எமௌண்ட்டுன்னு ஒன்று விட்டுருக்காங்க. இது எமௌண்ட் என்ன எமௌண்ட்டுன்னு தெரியல. இப்படி சொடக்கு விட்டா என்ன எமௌண்ட்டு, தீ வருதுங்க கையிலேருந்து. இப்படி சொடக்கு விட்டா தீ இருக்குது, நல்லாவே இல்லைங்க. ஏன்னா பர்சனலாக பிடிக்கல. அதுக்கப்புறம் இவ்வளோ நெகட்டிவாக சொல்லி பாசிட்டிவாக சொல்லணும்னா என்னது, பாசிட்டிவாக என்னடா இருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸு தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. வேறு மாதிரி இருக்குங்க. ட்ரெஸ்ஸை பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது, அடித்து சொல்லுவாங்க. இந்த ட்ரெஸ்ஸு தான் உருப்படியாக கொடுத்துருக்காங்க, நல்லாவே இருக்குதுங்க. இப்போ மட்டும் என்கிட்ட காசு இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த எலைட் பாஸை போட்டிருப்பேன். நான் வீட்டில் போயிட்டு அம்மா தாமியை பிச்சா போடுங்க அப்படின்னு கேட்டேன்னு வச்சுங்களேன், தொடப்ப கட்டாலே அடிப்பாங்க. அதனால ஸோ இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். வீடியோஸ் லைக் பண்ணிடுங்க.